சென்னை பாஷை. அண்ணாடை இன்னாடை பண்ணாடை விட்டு பண்ணாடை விட்டுட்டீங்க. அண்ணாடை என்ன அண்ணாடைன்னா என்ன? அண்ணனா? அண்ணாடைன்னா அண்ணனா? என்ன பாஷை? மைந்தன் ப்ரோ போயிட்டீங்களா? சரவணன் தம்பி பாய் சொல்லிட்டாங்க. எங்க தம்பி நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மைந்தன் ப்ரோவும் போயிட்டார். மைந்தன் ப்ரோ இருக்கீங்களா? சரவணன் ப்ரோ அது அந்தாண்ட இந்தாண்ட. ஆ ஆ கரெக்ட் கரெக்டு. அந்தாண்ட இந்தாண்ட. அதான் அண்ணாடை இன்னாடைன்னா அது என்னடா பாஷைன்னு பார்த்தேன். அந்தாண்ட இந்தாண்டன்னா அந்த பக்கம் இந்த பக்கம். ஓ கரெக்ட் கரெக்ட். ஆமாம் அக்கா. சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டேன் தம்பி. அதான் இன்னைக்கு தயிர் சாப்பாடு தான், வேற ஒன்றும் காய் கூட செய்யலை இன்னைக்கு. நீங்கள் என்ன தம்பி சாப்பாடு இன்னைக்கு? Sunday special என்ன சண்டே ஸ்பெஷல் இல்லையாக்கா? ஆ இல்லை தம்பி, இன்னைக்கு வீட்டில் நான் மட்டும்தான் இருந்தேன். அதனால் ஒன்றுமே செய்யலை. இன்னைக்கு சாப்பாடு மட்டும்தான் வச்சு தயிர் ஊற்றி சாப்பிட்டேன். கடிச்சிக்கிறதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் கூட இல்லை. என்ன பண்ணேன், இட்லி பொடி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதைத்தான் தொட்டுக்கிட்டு தயிர் சோறு சாப்பிட்டேன். நைட்டுக்கு தான் செய்யணும். முட்டை கிட்ட வச்சு ஏதாவது கிரேவி மாதிரி செஞ்சு இட்லி ஊற்றணும். கடா விருந்து. ஆமாம் ஆமாம், கடா விருந்து மத்தியானம் சொன்னீங்கல்ல. Okay okay. ஓ ஏதாவது கோயில் விசேஷமா தம்பி?
ஆமாம் அக்கா, ஓகே ஓகே. ஓ இன்னைக்கு Sunday, okay okay, super super. சரி வினு தம்பி, பாய் சொல்லுங்கள், லைவை முடிச்சுக்கலாம். கரெக்டாக நாங்கள் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, லைவை முடிக்கலான்னு தான் அந்த எண்டை போய் கட் பண்ண போனேன். மைந்தன் ப்ரோ கமாண்டில் இருந்துச்சு. அப்புறம் அப்படியே விட்டே இப்போ மைந்தன் ப்ரோ போயிட்டாராட்டக்கு. நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்க. என்னையா அதான் உங்க இதான் மணி ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சு. லைவை கட் பண்ணும்போது தான் மைந்தன் ப்ரோ வந்தார். அது வந்து எல்லாருமே வந்துட்டு போயிட்டாங்க. பாய் சொல்லிட்டு எல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் தான் நான் லைவை கட் பண்ணலான்னு போகும்போது மைந்தன் ப்ரோ வந்தார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் தான் இப்போது சரவணன் தம்பி நீங்கள் வந்தீங்கன்னு தான் இப்போ இன்னும் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தா. அப்படி ரெண்டு மணி நேரம், ரெண்டே கால் மணி நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாலு மணிக்கு போட்ட லைவு அது ஒரு தடவை ரீகனெக்ட் ஆகி கட் ஆயிடுச்சு. நாலரை மணிக்கு போட்டதுன்னு நினைக்கிறேன். சரி அக்கா பாய் அப்படின்னு. ஓகே ப்ரோ பாய். வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. மைந்தன் ப்ரோ உங்களுக்கு பா பாய். நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஓகே பாய். வந்து.